இப்போ annamalai சொல்றதை நம்ம எடுத்துட்டோம்னா, ஒண்ணு அவருக்கு அடிப்படை அறிவு இருக்குதா இல்லையான்னு தெரியல. உலகத்தோட முதல் மாசடைந்த நகரம் எது தெரியுமா? பீகார்ல இருக்க பேகுசராய்ங்கிற ஒரு நகரம் தான் உலகத்தின் மிக மாசடைந்த நகரம். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு மகா சிவராத்திரி அன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து வெள்ளியங்கிரி மலை கீழே இருக்கின்ற அந்த ஈஷா யோக மன்றத்துல வந்து நடனமாடி களிப்புற்றார்ல, அதுதான் சுற்றுச்சூழலுக்கு எதிரான மிகப்பெரிய செயல். நீ வந்து வந்து ஒரு ஆசிரமம் கட்டுவ, அங்க வந்து பிரதமர் மோடி அவர்கள் வருவாரு அப்படின்னா அதுதான் சுற்றுச்சூழலுக்கு அவர்கள் செய்த மிகப்பெரிய துரோகம் நான் சொல்லுவேன். கோவையில அந்த அளவுக்கு அதிகமாக வெப்பம் தெரிகிற காரணம் அர்பன் ஹீட் ஐலாண்ட், அதாவது பெருநகர வெப்பத்திட்டுகள் சொல்லுவோம்.
Black and white தமிழர்களுக்கு வணக்கம். நம்முடைய சிறப்பு விருந்தினராக பூவுலகின் நண்பர்கள் இயக்கத்தை சார்ந்த திரு சுந்தர்ராஜன் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், annamalaiயுடைய ஒரு பேச்சு, கோவையில இந்த அளவுக்கு வெப்பம் அதிகமா இருக்கு, ஆஹ் ஒன்றுல இருந்து ரெண்டு மூன்று டிகிரி அதிகமா இருந்ததுக்கான காரணம் திமுக ஆட்சி, இந்த ஆட்சி தான் இவ்வளவு வெப்பத்தை அதிகரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. எந்த எந்த தோணியில சொல்றாங்க, எதனால அந்த வெப்பம் அதிகரிச்சுன்னு அவர் சொல்றாரு?
ஏதோ கோவை வந்து ரொம்ப குளுமையாக இருந்த இருந்த மாதிரியும் கடந்த இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இப்ப திடீர்னு வந்து வெயில் அதிகரிச்சிருப்பதாகவும் அவர் வந்து சொல்றாரு. காரணம் வந்து திராவிட கட்சிகள் தான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. முதல்ல ஒரு அடிப்படையான கேள்வி இருக்குது. ஒரு கட்சி நினைச்சா ஒரு நகரத்தோட டெம்பரேச்சரை ரெண்டுல இருந்து மூணு டிகிரி கூட்ட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஒரு கட்சி நினைச்சா அல்லது ஒரு இயக்கம் நினைச்சா, அது திராவிட கட்சிகள்னு சொல்றாரு, திராவிட இயக்கமோ அல்லது திராவிட கட்சிகளோ நினைத்தால் ஒரு நகரத்தோட வெப்பத்தை வந்து ரெண்டு டிகிரி செல்சியஸ் வந்து அதிகரிக்க முடியுமா? அதுவே ஒரு முதல்ல ஒரு அடிப்படை அறிவியலற்ற ஒரு தன்மையை வந்து நம்ம வந்து பார்த்துச்சுன்னா இந்த இந்த மாதிரி வந்து பேசியிருக்கான வாய்ப்பே வந்து கிடையாது முதல்ல. ரெண்டாவது, உலகம் முழுவதும் உள்ள பல்வேறு நாடுகள், நூத்தி தொண்ணூத்தி நாலு நாடுகள் சேர்ந்து உலக பன்னாட்டு குழுவான ஐபிசிசி வந்து அமைச்சாங்க. அந்த ஐபிசிசி அறிக்கைன்னு சொன்னா, காலநிலை மாற்றத்தால் கிளைமேட் சேஞ்சினால கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகள்ல நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் புவியின் சராசரி வெப்பநிலை என்ன இருந்துச்சோ அதை விட அதிகமாக ஒன்று புள்ளி நாலு அஞ்சு டிகிரி செல்சியஸ் உயர்ந்து விட்டதாக அந்த அறிக்கை வந்து நமக்கு வந்து சொல்லுது. இது ரெண்டும் அறிவியல் பூர்வமான தரவு. இப்போ annamalai சொல்றதை நம்ம எடுத்துட்டோம்னா, ஒன்று அவருக்கு அடிப்படை அறிவு இருக்குதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அடிப்படை அறிவு இருந்ததுன்னா ஒரு கட்சி வந்து ஒரு நகரத்தோட வெப்பத்தை வந்து ரெண்டு டிகிரி ஏற்றி விட்டுச்சு சொன்னா யாராவது யாராவது ஏற்றுக்குவாங்களா? அதை ஏற்றுக்க முடியுமா? அதை ஒண்ணு. ரெண்டாவது, அவர் காலநிலை மாற்றத்தை பத்தி கிளைமேட் சேஞ்சை பத்தி தெரியாமல் இருப்பது ஒன்றும் ஆச்சரியமான விஷயம் கிடையாது. ஏன் தெரியுமா? அவருடைய தலைவர் விஸ்வகுரு அவர் வந்து ஒரு பள்ளிக்கூட குழந்தைகள்கிட்ட பேசும்போது ஒரு குழந்தை வந்து கேட்குது அவர்கிட்ட, நீங்க வந்து கிளைமேட் சேஞ்சை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குது. குழந்தையே, we have only changed, the climate has not சேஞ்சுன்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. நாம தான் மாறி இருக்கோம், வந்து காலநிலையில் மாற்றம் ஏற்படவில்லைன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப காலநிலை காலநிலை மாற்றம் குறித்த அறிவியலை அவர் கட்சி தலைமை வந்து எப்படி பார்க்குது? annamalai அவர்கள் சொல்லியிருப்பது எங்களுக்கு ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. அதாவது அங்க எப்படி இருக்காங்களோ அப்படிதான் இங்கேயும் இருப்பாங்க. அதுதான் annamalai அவர்கள் பிரதிபலிக்கிறார்.
அப்ப மோடியே புரிதல் இல்லாம தான் காலநிலை மாற்றம் குறித்த புரிதல் பிரதமருக்கே இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா, எப்படி அவர் அந்த பதில் எப்படி சொல்லுவாரு? We have only change climate has not change பதில் எப்படி சொல்ல முடியும்? ஒரு ஸ்கூல் குழந்தைகிட்ட போய் அவர் ஏதோ இப்போ உலக நாடுகள்லாம் சொன்னாலும் ஊர்லாம் போய் இந்தியா உலக குலகம் பஞ்சாமிர்தம் அப்படின்னு சொல்லி ஏதாவது கிண்டி கொடுத்துட்டு இருக்காரு ஒழிய அவர் வந்து கிளைமேட் சேஞ்ச் பத்தி இல்லை. இன்னொன்னு சொல்றேன், ஆத்ம நிர்பர் பாரத்ங்கிற பேர்ல வந்து மத்திய இந்தியாவில், அதாவது மத்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய காடுகள் வந்து ரொம்ப யூனிக்கான ஃபாரஸ்ட், ரொம்ப ரொம்ப அந்த பகுதிக்கு ஏற்ற அந்த நிலப்பரப்புக்கு ஏற்ற காடுகள், ரொம்ப அடர்த்தியெல்லாம் இருக்காது, கடுமையான அடர்த்தியெல்லாம் இருக்காது. அது மாதிரி நல்லா நல்ல ஒரு காடுகள் சார்ந்த பகுதி. அந்த பகுதியில ஒன்னே முக்கால் லட்சம் ஹெக்டேர் இப்ப ரெண்டு வருஷம் முன்னாடி அதை வந்து எடுத்து பெருநிறுவனம் எதுக்கு பாக்சைட் எடுக்கிறதுக்கு, நிலக்கரி எடுக்கிறதுக்கு போன்ற கனிமங்கள் போன்ற கனிமங்கள் பல்வேறு கனிமங்கள் எடுப்பதற்கு அந்த பெருநிறுவனம் வந்து இந்த ஒன்னே முக்கால் லட்சம் ஹெக்டேர் காடுகளை வந்து தாரவாத்து கொடுத்துட்டாங்க. அது ஆக்ஷன் மூலமா, ஏல அறிவிப்பு மூலமா வந்து கொடுக்குறாங்க. இப்போ ஒன்னே முக்கால் லட்சம் ஹெக்டேர் காடுகள் வந்து எவ்வளவு வந்து கிளைமேட் சேஞ்சை காப்பாற்றுவதற்கு உதவும் என்பதை சின்ன குழந்தை கூட வந்து சொல்லும். அப்படிப்பட்ட ஒரு அரசு, அப்படிப்பட்ட ஒரு பிரதமர், அப்படிப்பட்ட ஒரு கட்சியில மாநில தலைவர், கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து சொல்வதில் இங்கே ஆச்சரியம் இல்லைன்னு தான் நம்ம வந்து சொல்லணும்.
மோடி சொன்னது ஒரு விஷயமா இருக்கட்டும், we are only changed, climate change ஆகல அப்படிங்கிறது. ஆனா மரங்களை நம்ம பாதுகாக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது, நான் சமீபத்துல ஒரு ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய வெப்பம் அதிகமானதுக்கு காரணம் அங்குள்ள மலைகள்லாம் உடைக்கப்பட்டது, மரங்கள் வெட்டப்பட்டது. இதுதான் முன்னாடி நல்லா இருந்ததுக்கு கூல்னஸா இருந்ததுக்கும் இப்போ ஹீட் அதிகமானதுக்குமான காரணம்னு சொல்றாங்க. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்லை, நிச்சயமாக மரங்கள் வெட்டுவது வந்து வெப்பத்தை அதிகரிக்கும், யாருமே வந்து மறுக்கலை. மரங்கள் வெட்டப்படும் போது நிச்சயமாக நாங்கள் எதிர்த்து குரல் கொடுத்துருக்கோம். சென்னையோட கிரீன் கவரே கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் குறைஞ்சிருச்சு நமக்கு தெரியும். பல்வேறு கட்டுமான பணிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ், மெட்ரோ போடுறது, மேம்பாலம் போடுறது போன்ற பல்வேறு கட்டுமான பணிகளால் சென்னையின் பசுமை போர்வை வந்து தொண்ணூறு சதவீதம் குறைஞ்சிருச்சு நமக்கு தெரியும். இது ஒரு முக்கியமான காரணம் நமக்கு தெரியும். ஆனா அது வந்து இருக்கு கிளைமேட் சேஞ்சாக இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து நமக்கு வந்து குறைக்க உதவுமே ஒழிய, மட்டுப்படுத்த உதவும் ஒழிய, கம்ப்ளீட்டா நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கான விஷயம் வந்து லார்ஜர் பிக்சர்ல ஒர்க் பண்றது. இது எப்படிமா இருக்கு? எப்பா நீ வந்து நிலக்கரி எடுத்துக்கோ, காடுகளை அழிச்சுக்கோ, நீ வந்து எல்லாத்தையும் பண்ணிக்கோ, ஆனா ஒரு ரெண்டு மரத்தை நீ காப்பாத்திக்கோ. ரெண்டு மரத்தை நீ காப்பாத்திட்டேன்னா அல்லது ரெண்டாயிரம் மரத்தை நீ காப்பாத்திட்டேன்னா அங்க ஒன்னே முக்கால் லட்சம் ஹெக்டேர்ல காடுகள் போதில்ல, அதை பத்தி நீ கவலைப்படாத. மரங்களை காப்பாற்ற வேண்டும், மரங்களை வெட்டக்கூடாது. நாங்க ஏன் வந்து பரந்தூர் போன்ற திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னா, அது முழுவதும் விளைநிலங்கள், அங்க வந்து வாட்டர் பாடிஸ் இருக்குது, விளைநிலங்கள் இருக்குது. ஏன் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்? ஏன் வந்து காப்பு காடுகளை சுற்றி ஒரு கிலோமீட்டர் வந்து எக்கோசென்சிட்டிவ் ஜோனா இருந்து வந்து அறிவிச்சதை நான் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தோம் அப்படின்னா, இவையெல்லாம் காடுகளை பாதுகாக்க, மரங்களை பாதுகாக்க நிச்சயமாக உதவும், தேவைப்படும். ஆனால் ஒரு கட்சி வந்து ஒரு நகரத்தோட டெம்பரேச்சர் வந்து ரெண்டு டிகிரி கூட்டுறது காரணமா இருக்குன்னு சொன்னா நம்ம சிரிக்க தான் முடியும்.
சார், ஒரு கட்சி, அதை தாண்டி ஒரு அரசு, நீங்க சொன்னீங்க இந்த மரங்கள் வைக்கலாம், இதெல்லாம் இயற்கையெல்லாம் பாதுகாத்தா இதை ஒரு மேக்சிமம் ப்ரொடெக்ட் பண்ணிருக்க முடியும். அந்த ப்ரொடெக்ட் பண்ண இடத்துல இருந்து தவறிடுச்சு அரசு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எப்படி எடுத்துக்கிறது?
உலகத்தில் உள்ள மாசடைந்த நகரங்களின் பட்டியல்ல எது தெரியுமா முதல் இடத்துல இருக்கு? இந்த வருஷம் வந்து ஐக்யூஆர் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த அறிக்கையின்படி உலகத்தோட முதல் மாசடைந்த நகரம் எது தெரியுமா? பீகார்ல இருக்க பேகுசராய்ங்கிற ஒரு நகரம் தான் உலகத்தின் மிக மாசடைந்த நகரம். உலகத்தின் வேர்ல்ட்ல மோஸ்ட் பொல்யூட்டட் சிட்டி எதுனா பேகுசராய், பீகார்ல இருக்குது. அங்க யாரும் ஆட்சி செய்யறா?
நிதிஷ்குமார்.
யாரோட கூட்டணி அது?
பாஜக. இப்ப பாஜகவோட கூட்டணி.
அப்புறம் வேற என்ன வேற என்ன சொல்றது நாம? அதை முதல்ல நீங்க பாருங்க, அதை சொல்லுங்க. உலகத்தின், இந்தியாவின் இல்ல, வட இந்தியாவின் இல்ல, உலகத்தின் மிக மிக மோசமாக மாசடைந்த நகரங்கள் பட்டியல்ல நம்பர் ஒன்ல பேகுசராய் அப்படிங்கிற ஊர், பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஊர் தான் வந்து இருக்குது.
இல்ல பீகார்ல நிதிஷ்குமார் எங்கேயாவது பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல இந்த மாதிரி வெப்பம் அதிகமா இருக்கா அப்படிங்கிற ரிப்போர்ட் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஏன் ராஜஸ்தான்ல, குஜராத்ல, மத்திய பிரதேச, ஏங்க உலகம் முழுக்க வந்து one point four five degrees கூடியிருக்குங்க. நீங்க கோயம்புத்தூர் இல்ல, உலகம் முழுக்க நீங்க வந்து அண்டார்டிகால வந்து நாலு டிகிரி கூடியிருக்கு, மூணு டிகிரி கூடியிருக்கு, ஊட்டியில கூடியிருக்கு, ஹிமாச்சல பிரதேசல கூடியிருக்கு, உத்தராஞ்சல்ல கூடியிருக்கு, காஷ்மீர்ல கூடியிருக்கு, அமெரிக்கால கூடியிருக்கு, ஆஸ்திரேலியா, உலகம் முழுக்க வந்து one point four five degrees வந்து ஆவரேஜா வந்து கூடியிருக்கு.
ஆஹ்
இது ஏதோ வந்து அதான் நான் சொல்றேன், ஒரு பேசிக் சயின்ஸ் நாலேஜ் இருந்தா இது ஆட்சி, அதாவது ஆட்சியில் இருப்பவர்கள் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், மரங்களை நட வேண்டும், மரங்களை பாதுகாக்க வேண்டும், காடுகளை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்றதுல நமக்கு எந்த மாற்று கருத்து கிடையாது. அது நிச்சயம் செஞ்சா எந்த கட்சியா இருந்தாலும் சரி, நாங்க கட்சியெல்லாம் பார்க்க கிடையாது, நாங்க வந்து சுற்றுச்சூழல் தான் வந்து பாக்குறோம். அவர் சொல்றாருல, கோயம்புத்தூர்ல வெப்பநிலை அதிகரிச்சதுக்கு காரணம் வந்து ஒரு கட்சி தான் சொல்றாரு இல்லையா, அங்கதான் பிரச்சனை இருக்குது.
இதை கண்ட்ரோல் பண்ணணும்னா என்ன பண்ணிருக்காங்க? ஒருவேளை annamalai கோயம்புத்தூர் எம்பி ஆயிருந்தால் ஆனால் இதை கண்ட்ரோல் பண்ணிடுவாரா? கண்ட்ரோல் பண்ண முடியுமா
அத்தைக்கு மீச முளைச்சு எப்ப சித்தப்பா ஆவார் அப்படின்னு கேக்குறீங்க. முதல்ல annamalai வந்து ஜெயிக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மற்ற விஷயங்கள் பேசலாம். இது உலகளாவிய எடுக்க வேண்டிய நடவடிக்கை. இந்தியா எடுக்க வேண்டும், தமிழ்நாடு எடுக்க வேண்டும், கோயம்புத்தூர் எடுக்க வேண்டும். உலகத்தோட எல்லா நாடுகளும் இதற்கான நடவடிக்கை எடுக்க எடுத்தால்தான் நாம் வந்து புவியின் சராசரி வெப்ப அளவை வந்து நாம் குறைப்பதற்கான வேலைகள் நாம் செய்ய முடியும். புதைப்படிம எரிபொருளை எடுத்து எரிச்சு வரக்கூடிய புகையை தவிர்க்க வேண்டும், கார்பன் வெளியீடு தவிர்க்க, பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அது நம்ம டீட்டெயிலாக நம்ம வந்து என்ன காரணிகள் செஞ்சா தற்கொலை. ஆனா முதல்ல நாம் யோசிக்க வேண்டியது, இவர் ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு மனிதராக, அறிவியல் படித்தவராக ஒரு தேர்தலில் போட்டியிடுகிறாரா என்கிற கேள்வி நான் வைக்க விரும்புகிறேன். அவருடைய வார்த்தைகளிலிருந்து வாங்கி தான் அந்த கேள்வியை நான் வைக்கிறேன்.
சார்? அவர் ஐஐஎம்ல எல்லாம் படிச்சுதான் சார் வந்திருக்காரு.
நான் என்ன சொல்றது, ஐயன் படிச்சிருக்காரா?
இல்ல நீங்க
ரைட், ஓகே. இல்ல அதுக்கு நான் என்ன இல்லைங்க, சரி, கல்லூரிக்கு போவது என்பதுதான் படிப்பும் அறிவியல். கல்லூரிக்கு போகணும், படிப்பு முக்கியம், அவசியம் இல்லை. ஆனா நீங்க அங்க என்ன படிக்கிறீங்கன்னு இருக்குல்ல, அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்கன்னு இருக்குல்ல, எல்லாமே சேர்ந்ததுன்னா உங்களுடைய அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம்.
இன்னொரு விஷயமா அவர் பர்டிகுலரைஸ் சொல்றதுனால அவர் ஏதாவது மைண்ட் செட்ல வச்சிருப்பார்ல, நீங்க கோயம்புத்தூர்ல இந்தந்த விஷயங்கள்லாம் டெவலப்மெண்ட் ஆகாமல் இருந்ததுனால, இல்ல அதை சுற்றி இருக்கக்கூடிய திருப்பூர் போன்ற பகுதிகளில் இந்தந்த விஷயங்கள் டெவலப் ஆகாம இருந்ததுனால அந்த பகுதியில இப்போ நீங்க ஓவராலா எல்லா இடத்துலயுமே ஹீட் டிகிரி கூடிதான் செஞ்சிருக்கு. இந்த பர்டிகுலரா இந்த பகுதியில அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு அந்த பகுதியில ஏதாவது விஷயத்த ப்ராப்பரா ப்ரொடெக்ட் பண்ணாதனால, இல்லைன்னா அந்த ஹீட் எமர்ஜ் ஆகக்கூடியத இவங்க இன்னும் மாற்றுறதுக்கான கூல் பண்றதுக்கான விஷயங்களை உருவாக்காதனாலதான் இருக்கலாம்ல சார், அந்த பர்டிகுலர் கோயம்புத்தூர் அப்படிங்கிறத.
அதாவது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு மகா சிவராத்திரி அன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து வெள்ளியங்கிரி மலை கீழே இருக்கின்ற அந்த ஈஷா யோக மன்றத்துல வந்து நடனமாடி களிப்புற்றார்ல, அதுதான் சுற்றுச்சூழலுக்கு எதிரான மிகப்பெரிய செயல். அது ஒரு யானையோட வலசை யானையோட வலசை பாதை.
என்ன சார் சொல்றீங்க?
அது ஈஷா யோக மன்றம் கட்டியிருப்பது யானையோட வலசை பாதை. அது வந்து எலிஃபென்ட் மைக்ரேட்டரி பாத்.
ம்
அது அந்த எலிஃபென்ட் மைக்ரேட்டரி பாத்துல வந்து இவர் அந்த பாதையை அடைச்சு நீ வந்து வந்து ஒரு ஆசிரமம் கட்டுவ, அங்க வந்து பிரதமர் மோடி அவர்கள் வருவாரு அப்படின்னா அதுதான் சுற்றுச்சூழலுக்கு அவர்கள் செய்த மிகப்பெரிய துரோகம் நான் சொல்லுவாங்க.
ம் சோ இவ்வளவு வெப்பமான உருவானதுக்கு ஈஷா யோகா மையமும் அங்கு இருக்கக்கூடிய காடுகள் அலை அழிக்கப்பட்டதும் ஒரு காரணம்.
நான் வந்து annamalai நான் வந்து annamalai கிடையாது, சரியா? நான் சுந்தரராஜன், நான் பூலை நண்பர்கள். அவரை மாதிரி நான் பதில் சொல்ல முடியாது. கோவையின் வெப்பநிலை அதிகரிச்சது காரணம் உலகளாவிய வெப்பநிலை உயர்வது முக்கியமான காரணம். கோவையில் அந்த அளவுக்கு அதிகமாக வெப்பம் தெரிவித்த காரணம் அர்பன் ஹீட் ஐலாண்ட், அதாவது பெருநகர வெப்பத்திட்டுகள் சொல்லுவோம். அங்க வந்து பெரிய பெரிய உயரமான கட்டடங்கள் கட்டும்போது என்ன ஆகும்னா ஹீட்டை வாங்கிக்கும். இப்போ சென்னையில ஏன் வந்து நீங்க வந்து ஒரு டெம்பரேச்சர் வந்து தேர்ட்டி ஃபைவ் இருக்கும், ஃபீல்ஸ் லைக் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும். நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் ஹீட் வந்து நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா நம்ம அதிகமான கான் கான்கிரீட் கட்டிடங்கள் வந்து கட்டுறதும் முக்கியமான ஒரு காரணம். மரங்கள் குறைவது, நீர்நிலை ஆக்கிரமிப்பது முக்கியமான காரணம். உலகளாவிய வெப்பம் அதிகரிக்கும் போது அதை கொஞ்சம் மட்டுப்படுத்துவதற்கு இதெல்லாம் நம்ம நிச்சயமா வந்து செய்ய முடியும். அதை செய்வதற்கான வேலைகளை தான் நாங்கள் வந்து பூவுலக நண்பர்கள் போன்ற அமைப்புகள் வந்து பல்வேறு விஷயங்களை கொள்கை முடிவுகளாக செய்ய வச்சுட்டு இருக்கமே ஒழிய, இப்ப பொத்தாம் பொதுவா ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து ஈஷா யோகம் தான் கோயம்புத்தூர் இருப்பதற்கு காரணம்னு சொல்லி நான் சொல்றதுக்கு நான் தயாரா இல்லை. சுற்றுச்சூழலை அவர்கள் எந்த அளவுக்கு மாசுபடுத்துகிறார்கள், யானை வலசை பாதையை எப்படி மறைத்துள்ளார்கள், அது சுற்றுச்சூழலுக்கு மிக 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 மோசமான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு மோடி போறாருல, அப்ப அவர் செய்கின்ற அந்த அங்கீ அந்த தவறை வந்து அவர் அங்கீகரிக்கிறார். அவர் பிரதமரா போய் சாதாரண நரேந்திர மோடியாக போவதை பற்றி நம்ம ஒன்றும் அது அவர் விருப்பம். ஆனால் இந்திய பிரதமராக அங்க போறது இருக்குல்ல, அப்ப அவர்கள் செய்கின்ற அனுமதி வாங்காமல் கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு, யானை வலசை பாதையை மறைப்பதற்கான விஷயங்களை அங்கீகரிப்பது போன்ற விஷயம் அதில் அவர் போன விஷயம். அதை பத்தி annamalai அவர்கள் பேசுவாங்க.
சார் உண்மையாவே நிறைய முக்கியமா நீங்க கோயம்புத்தூருக்கு ஏன் ஹீட் உருவாச்சு, வேர்ல்ட் லெவல்ல இருக்கக்கூடிய அந்த கான்செப்ட்ஸை உள்வாங்காமல் இவங்க என்ன பேசுறாங்கிறத தாண்டி உண்மையாவே கோயம்புத்தூர்ல சில தவறுகள் ஆஹ் வெப்பமயமாதலுக்கு காரணமா இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க அதுக்கான மெயின் காரணிகளை நீங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார்.
தேங்க்ஸுங்க.